அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பிருகந்தி நாடி முறையில ஒரு ஆணுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு என்ன விதி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு ஜாதக கட்டம் போட்டுக்கோங்க. இது ஒரு ஜாதக கட்டம், ரைட்டுங்களா? இப்போ பிருகந்தி நாடி முறையில நம்ம லக்னத்தை பார்க்கறதில்ல. அதுக்கு ரொம்ப சிம்பிளா இந்த முறையை கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க பலன் சொல்றது ஈஸி. ஒரு ஆணுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்குமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு சிம்பிளான விதி சொல்றேன், இதை யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ நாடி முறையில ஒரு ஆண் ஜாதகம் எடுத்துக்கிறோம். ஒரு ஆண் ஜாதகம்னா நம்ம யாரை பார்க்கணும் அப்படின்னா ஜாதகத்துல குரு அப்படிங்கிற கிரகத்தை பார்க்க வேண்டும். அப்போ குரு ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற, நான் உதாரணத்துக்கு மேசத்துல குருங்கிற கிரகத்தை போட்டிருக்கேன். இந்த குரு அப்படிங்கிறது ஒரு ஆண் ஜாதகத்துல ஜாதகரை குறிக்கும். நம்ம இங்க லக்னத்தை பயன்படுத்துறது இல்லை. அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல குருவை தான் நம்ம ஜாதகரா எடுத்துக்கிறோம். இப்போ இது ஒரு ஆண் ஜாதகம். இவருக்கு திருமணம் நடக்குமா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளான விதி தான். குரு இருக்கிற இடத்துல இருந்து 1, 5, 9 இந்த 3 இடங்கள்ல சுக்கிரன் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் வந்து நம்ம எங்க போட்டுக்கலாம்னா இங்க போட்டுக்கலாம் வச்சுக்கோங்க. அப்போ குரு இருக்கிற இடத்துல 1 வச்சுக்கணும். 1, 2, 3, 4, 5. அப்ப குரு இருக்கிற இடத்துல இருந்து 5வது இடத்தில் சுக்கிரன் இருக்கிறது. அப்ப இவர்களுக்கு திருமணம் நடக்கும். குரு பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறது. அப்போ இவருக்கு திருமணம் நடக்கும்னு நம்ம சொல்லிடலாம். சரி, அடுத்த கேட்டகரி என்ன சொல்லியிருக்கிறோம்? 9ஆம் இடம். இப்போ சுக்கிரன் இங்க இல்ல, 5, 6, 7, 8, 9 இங்க சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுருங்க ஒரு ஜாதகத்துல. அப்ப 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. அப்ப குருவுக்கும் சுக்கிரனுக்கும் தொடர்பு இருக்கிறது. இது எந்த இடத்துல வருது? இது வந்து 5வது இடத்துல. அடுத்து நம்ம பார்க்கறது குரு பிளஸ் சுக்கிரன், இது 9ஆம் இடத்துல. ரைட்டுங்களா? இந்த 2 இடங்கள்ல இருந்தாலே அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம டவுட்டே பட வேணாம். அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட்டுங்கிற பாக்குறோம் இல்லையா? அப்போ இப்ப குரு இங்க சுக்கிரன் இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இதே ராசியிலேயே சுக்கிரன் இருக்கார்.
இதே ராசியிலேயே சுக்கிரன் இருக்கார். அப்ப இது ஒன்னாவது இடம். அப்ப குரு சுக்கிரன் எங்க இருக்காங்க? ஒன்னாவது இடத்துல இருக்காங்க. குரு பிளஸ் சுக்கிரன் ஒன்னாவது இடத்துல இருக்காங்க. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? எங்க இருந்தாலும் திருமணம் நடக்கும்னு சொல்றீங்க, இதுல இருந்தா என்ன வித்தியாசம், இதுல இருந்தா என்ன வித்தியாசம்? ஒரு சந்தேகம் வருமா உங்களுக்கு? வர்றது இயல்பு தானே. சரி, இப்ப சொல்றேன். குருவும் சுக்கிரனும் ஒரே ராசி கட்டத்துல இருந்தா அவங்களுக்கு வந்து 100% திருமணம் நடக்கும் சீக்கிரம். 5, 9 இடங்கள்ல இருந்தா இவங்களுக்கு 75% பாசிபிலிட்டி இருக்கு. இது உங்களுக்கு சிம்பிளா புரியுதா? அப்போ ஒருத்தருக்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டாபிக்கை வச்சே நம்ம பிருகுநந்தி நாடி முறையில ஈஸியா கணிச்சிடலாம். இதுக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? இல்ல. ராசிக்கு ஒரு ஆண் ஜாதகம்னா குரு எங்க இருக்காருன்னு பாக்குறீங்க. குரு இருக்கிற இடத்துல இருந்து 1, 5, 9 இந்த இடங்கள்ல சுக்கிரன் இருக்கா அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஒரே ராசி கட்டத்துல குரு சுக்கிரன் இருந்தா 100% திருமணம் நடக்கும். குரு இருக்கிற இருந்து 5வது இடத்துல சுக்கிரன் இருந்தா 75%, குரு இருக்கிற இடத்துல இருந்து சுக்கிரன் 9வது இடத்துல இருந்தா அதுவும் 75%. அப்ப மற்ற இடங்கள்ல இருந்தா என்ன நீங்க கேள்வி கேட்பீங்கல்ல? கரெக்ட். அதை நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா SREE SITTHAR JOTHIDA RAKASIYANKAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய கமெண்ட் உங்களுக்கு போடுங்க. இது ரொம்ப எளிமையாக குழந்தைத்தனமாக தான் இருக்கும். அதனால இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.